பத்திரிகை உலகில் திரு சந்திரஹாசன் அவர்களை தெரிய ஆரம்பித்தது இந்த விஸ்வரூபம் சமயத்தில் தான் அவர் வெளியே வருவார். பாக்கி நேரத்திலலாம் அவர் வந்து இப்போ எப்படி பின்னணியில் ஒரு படமாக இருக்காரோ அதே மாதிரி பின்னணியில் அமைதியாக நின்றுட்டுருப்பார் ஒரு உருவம். ஆனால் என்னுடைய நன்னடத்தைக்கும் என்னுடைய கம்பெனியுடைய நல்ல வழிமுறைகளுக்கும் அவர்தான் காரணம். என்னில் ஏதாவது நல்ல விஷயங்கள் உங்களுக்கு தென்படுகிறது என்றால் அது அவரிடம் கற்றுக்கொண்ட விஷயங்கள். மிக என் அண்ணன் என்று சொல்வது எனக்கு கிடைத்த ஒரு பாக்கியமாக இருப்பினும் அவரை பற்றி சொல்லும் பொழுது நேர்மையான ஒரு இந்தியன். அதான் நான் இங்கே பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னேன் நான், எவ்வளோ நேர்மை அப்படின்னா என்னுடைய மனசாட்சிக்கு நான் பொய் சொல்லக்கூடாதுங்கிற மாதிரி வாழ்ந்து வாழ்ந்து காட்டியவர். அது முடியுங்கிறதுக்கு சொன்னார். இப்போ நான்லாம் வந்து வருமான வரி கட்டுகிறேன், அதை பெருமையாக சொல்லிக் கொள்கிறேன் என்றால் அதற்கு இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதற்கு வழியமைத்து கொடுத்து சென்றவர் அவர். இன்னும் சொல்லப்போனால் அவருக்கு தனியாக லாண்ட்ரின்னு வச்சுக்கிட்டது கிடையாது. அவர் தான் அவர் துணியை துவைச்சிக்குவார், முடிஞ்சால் இஸ்திரியும் அவரே போட்டுக்குவார். இது தினம் நடக்கிற விஷயம். அவர் 2-3 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் துணி எடுப்பார் தனக்கென்று. அது 3 துணி தான் எடுப்பார் வருஷம் பூரா. அதை மாறி மாறி அதை தான் போட்டுக்குவார். அதில் ஆடம்பரம் இல்லாமல் வாழ்வதும், தன்னுடைய தம்பி கமல்ஹாசன் சொல்லிக்கிறது தான் அவருக்கு பெருமை. அப்படி வாழ்ந்து காட்டியவர். அது என்னாலும் வாழ முடியும் என்பதற்கு வழிவகுத்து சென்றவர். நீங்களெல்லாம் வந்து அந்த மனிதரை பெருமைப்படுத்தி எங்கள் அண்ணனை பற்றி நாங்கள் உலகுக்கு சொல்ல ஊடக உதவியாக இருந்த அனைவருக்கும் நன்றி. என்னுடைய இந்த சோகத்தில் நீங்களும் பங்கு கொண்டதற்கு தனிமையில் வந்து எனக்கு ஆறுதல் சொன்னவர்கள், பத்திரிகையாளர்கள், நண்பர்கள், வீடியோகிராஃபர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. வணக்கம்.
சார், ரஜினி சார் சொன்னாங்க, கமல் இனிமே எப்படி சம்பாதிக்க போறாருன்னு தெரியல, எனக்கு அது ஒரு பெரிய வருத்தம் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நீங்க எப்படி இது வரைக்கும் அவங்க பலமா இருந்திருக்காரு சார்.
இவரும் அவர் அண்ணன் தான், அவர்கிட்ட ஐடியா கேட்டுக்கிறேன். எனக்கு நிறைய பேர் இருக்காங்க அது மாதிரி நல்ல ஞானமும் கலைஞானமும் வியாபார யுக்தியும் தெரிந்த நிறைய அண்ணன்கள் இன்னும் இருக்காங்க எனக்கு. அதில் ஒருத்தர் ரஜினியும் கூட.
கண்டிப்பா நாங்க சப்போர்ட்.
பொதுவாக எல்லாருக்கும் தெரியும் சந்திரஹாசன் சார் எப்படி ஒரு மிகப்பெரிய தூணாக வந்து கமல்ஹாசன் சாருக்கு இருந்திருக்காரு, ஒரு பக்கபலமாக. அதாவது not just in film making but also in his personal life. இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய இழப்பு கமல்ஹாசன் சாருக்கு. யாருமே எனக்கு தெரிஞ்சு I know it will take a long time for Kamal Haasan sir to come out of this, but we are all there for him. நாங்கள் எப்போவுமே தம்பிகளாக கமல்ஹாசன் சாருக்கு எப்போவுமே கூட இருப்போம். ஏன்னா இது நேரில் பார்த்த விஷயம்னால தான் எங்களால் உணர முடியுது. சந்திரஹாசன் சார் இன்னைக்கு இல்லை அப்படின்ற அந்த வேக்யூம் வந்து உண்மையிலேயே அவர் நினச்சி நினச்சி பார்க்கும்போது கண்டிப்பாக ரொம்ப சங்கடமாக தான் இருக்கும். But we are always there for Kamal sir as a family. இது வந்து not just, அதான் மறுபடியும் சொல்கிறேன், not just cinema க்காக மட்டும் இல்லை, பட் பர்சனலாகவே கமல் சாருக்கு வந்து நாங்கள் எல்லோரும் வந்து we will always be there for him as brothers, as his younger brothers. May Chandrahasan sir's soul rest in peace.
எனக்கு விக்ரம் டைமிலிருந்து அவரை தெரியும். அப்போ தான் விக்ரம் டைமில் தான் நான் முதல் முறையாக அவரை சந்தித்தேன். நான் பர்சனலி அவ்வளோ பழக்கம் இல்லைனாலும் கமல் சார் கூட ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் அப்பப்போ அங்கே பார்த்து பேசி ஒரு ஹலோ சொல்லி அந்த மாதிரி எனக்கு இப்போ ஹாசினி, இந்த ஹாசன் குடும்பத்தோட ஒரு கொஞ்சம் பழக்கம் இருந்தனால அவரை கொஞ்சம் நல்லா தெரியும். He was a great man, not because he is no more, he was actually a great man who lived a great life. May his soul rest in peace.
Kamal sir கூட நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கேன். நான் வந்து சாருஹாசன் சார் கூட மலையாள படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். இவங்கள வந்து நான் ஒரு வாட்டியோ ரெண்டு வாட்டியோ என்னமோ தான் நான் மீட் பண்ணியிருக்கேன். ஆனால் நிறைய நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய நிறைய அவங்கள பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். எஸ்பெஷலி ஹாசினி அவங்க அவங்கள பற்றி ரொம்ப பேசுவாங்க. ரொம்ப பேசுவாங்கன்னா, அதாவது எல்லாமே அவங்க தான் கமல் சாருக்கு அப்படின்ற மாதிரி ரொம்ப பேசுவாங்க. எப்படி டேக் கேர் பண்ணாங்க எல்லாரையும், how lovely he is, அந்த மாதிரி நல்லா. ஸோ இந்த விஷயம் கேள்விப்பட்டுன்னு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பட் அஃப்கோர்ஸ் நம்ம ஃபேமிலியிலிருந்து ஒருத்தர் போகும்போது எப்போவுமே நமக்கு கொஞ்சம் வலி கண்டிப்பாக இருக்கும். பட் ரொம்ப அட்டாச்மெண்ட் இருக்கிற ஆளுங்க அப்படின்னு வரும்போது திடீர்னு கண்ணை கட்டி காட்டி விடுற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அந்த ஃபீலிங் கண்டிப்பாக இப்போது கமல் சாருக்கு இருக்கும்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த நல்ல ஆத்மா கடவுள்கிட்ட நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு. I don't know what else to say and it is sad to hear, but இருந்தாலும் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். I don't know what to say.
அனுகாசன் அவர்களுக்கும் அவங்களுடைய அனைத்து குடும்பத்தாருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். சந்திரஹாசன் அவர்கள் ஆத்மா சாந்தி அடைய ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
சந்திரஹாசன் சார் வந்து நான் பல முறையாக சந்திச்சிருக்கேன். அதாவது அவரோட கமல் சாரோட ஒரு 5 படம் பண்ணியிருக்கேன்னா நான் ஒரு 5000 தடவை அவரை சந்திரஹாசன் சாரை மீட் பண்ணியிருப்பேன். நான் வந்து அவர் வந்து கோபப்பட்டோ இல்லை வேறு விளையாட்டுத்தனமாக பேசியோ நான் பார்த்ததே இல்லை என் லைஃப்பில். ரொம்ப ஒபீடியண்ட்டான ஒரு மனுஷன். அதாவது ரொம்ப நிதானமானவர்.
நேர்மையானவர், ஒரு எப்பயுமே அமைதியானவர். அவர் சத்தமாக பேசி கூட நான் பார்த்ததே இல்லை. ஒபீடியன்ட்டு எல்லாம் நிறைய விஷயங்கள் நான் அவர்கிட்ட கற்றுக்கிட்டு இருக்கேன். அதாவது ஒரு வேலைக்குன்னு போனால் அது கமல் சாருடைய ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, அவர் வீடாக இருந்தாலும் சரி, அந்த டை கட்டிட்டு தான் அவர் போயிருக்காரு. டை இல்லாமல் நான் பார்த்ததே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நேர்மையானவர். பல விஷயங்கள் இருக்குது அவரை பற்றி பேசுகிறதுக்கு. அதாவது ஒரு தொழிலாளி வர்றதை வந்து ஒரு அட்டண்டன்ஸ் போடுவோம் எப்பவுமே. வீட்லேயோ ஆஃபீஸ்லேயோ யார் யார் வந்திருக்காங்க, எத்தனை மணிக்கு வந்தாங்கன்றது அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டர். ஆனால் அந்த அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டரில் ஒரு முதலாளியே முதல்ல வந்தவொடனே அந்த டைம் போட்டு கையெழுத்து போடுறது நான் பார்த்தது ஒரே ஒரு ஆள் அவர் தான். அப்படி ஒரு அந்த ஒபீடியண்ட்டான ஒரு மனுஷன். அவரை இழந்து வாடும் அந்த குடும்பத்தாருக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். அந்த ஆத்மா சாந்தி அடைய வேண்டும். பட் கமல் சாருக்கு வந்து நம்ம வந்து எதுவுமே ஆறுதலே சொல்ல முடியாது. ஏன்னா அவருக்கு எல்லாமுமா இருந்தவர். ஸோ கமல் சார் வந்து மறுபடியும் ஒரு அவருடைய அப்பாவை இழந்த மாதிரி, அவருடைய ஆசானை இழந்த மாதிரி, அவருடைய அம்மாவை இழந்த மாதிரி, மறுபடியும் அவருடைய நண்பர் ஒருத்தரை இழந்த மாதிரி, அந்த மாதிரியே இருந்தவர் கமல் சாருக்கு. இனிமேல் கமல் சாருக்கு நாம் எல்லாரும் தான் துணையாக இருக்கணும்.
சந்திரஹாசன் அவர்கள் இன்று ஒரு இறுக்கமான சூழலை விட்டு சென்றிருக்கிறார் என்றாலும் அவருடைய பழகிய தருணங்களிலிருந்து ஒரு ஆழமான பதிவுகளை விட்டு சென்றிருக்கிறார். விருமாண்டி படத்தின் போது நான் அந்த படத்தில் ஒரு முக்கியமான பொறுப்பை ஏற்றுக்கொள்வதாக இருந்தது. அப்பொழுது cinema துறை எப்படி இன்னும் எளிதாக மிக நேர்த்தியாக இயங்கலாம் என்பதை என்னோடு விவாதித்திருக்கிறார். அவருடைய பாடங்களை நான் முன்னெடுத்து நடத்தி செல்வேன் என்று இந்த நேரத்தில் உறுதி கூறுகிறேன். அவரை இழந்து வாடும் கமல் அவர்களுக்கு என்னதான் முயற்சி செய்தாலும் சந்திரண்ணாவை ஈடு செய்ய முடியாதென்றாலும் அவர் இடத்தை நிரப்ப பல்லாயிரம் தம்பிகள் இருக்கிறார்கள்.
நாங்கெல்லாம் cinema வில் வர்றதுக்கு மெயின் காரணமே அவர்தான். உண்மையான cinema ஃபேன் ரசிகர் அப்படின்னா அவர்தான். பெரிய இழப்பு, ஆனால் எப்போவுமே அவர் எங்கள் கூட இருப்பார்.
அநேகமாக ரெண்டு
கிட்ட வரணுமா? கிட்ட வரணும், கிட்ட வரணும்.
ரெண்டு உடல் தானே ஒழிய ஒரு உயிர் தான் இருந்தது. ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தோம். அந்த மிச்சம் என்கிட்ட இருக்கு. அதனால் சந்திரஹாசன் எனக்குள் வாழ்கிறார்.
இறப்பு இயல்பான ஒன்று, எல்லா உயிர்களுக்கும் பொதுவானது. ஆனால் அந்த இறப்பு மிகப்பெரிய இழப்பாக மாறும் பொழுது நம்மால் தாங்க முடிவதில்லை. அண்ணா அவர்களுக்கு உறுதுணையாக அவருடைய கலை பயணத்தில் அவரை வெற்றிகரமாக நடக்கச் செய்த அண்ணன் சந்துரு அண்ணா அவர்கள் இன்று நம்மை பிரிந்து சென்றிருப்பது மிகவும் வேதனைக்குரிய ஒரு விஷயம்.
நேரம் வரும்பொழுது யாராக இருந்தாலும் போய்த்தான் ஆக வேண்டும் என்று சொன்னாலும், பொல்லாத நேரம் இப்படி நமக்கு ஆதரவாக இருப்பவர்களை பிரிப்பது மனதிற்கு மிகுந்த சங்கடத்தை ஏற்படுத்துகிறது. விதி என்று சொல்வதைத் தவிர வேறு வழி இல்லை. எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்கின்ற ஒரு மனநிலையை அண்ணா கலைஞானி அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நான் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன்.
திரு சந்திரஹாசன் அவர்கள் கமல் சார் குடும்பத்தினராக எனக்கு பல வருடமாக பழக்கம் உண்டு. அவரோட நெருங்கி பழக வேண்டிய ஒரு அவசியம் நளதமயந்தின்னு ஒரு படம் நான் டைரக்ட் பண்ணும்போது ஏற்பட்டது. பொதுவாக கமல் சார் குடும்பத்துக்கு உண்டான ஒரு புத்திசாலித்தனம் அவர்கிட்ட தெரியும். அது நான் சாருஹாசன்ட்டையும் பார்த்துருக்கேன். அவங்கக்கிட்ட பேசும்போது நிறைய விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நான் சொல்கிறதெல்லாம் 1980s அந்த மாதிரி பீரியட், 80கள் 90கள் அந்த மாதிரி. பட் அவரோட நெருங்கி பழக வாய்ப்பு நளதமயந்தியில் வரும்பொழுது, அதுவரை நான் நிறைய படங்கள் வெளியே ப்ரொடியூசர்களோடு ஒர்க் பண்ணியிருக்கும் பொழுதும் ஒரு வித்தியாசமான மனிதரை என்னால் பார்க்க முடிஞ்சுது. He is a perfect gentleman. ஒரு கர்ம வீரன் தான் நான் சொல்லுவேன். மொத்தமாக நட்ஷலில் சொல்லணுன்னா சுருக்கமாக ஒரு கர்ம வீரன். தான் எடுத்துக்கொண்ட பொறுப்பை திறம்பட செய்யக்கூடியவர். என்றைக்குமே வந்து அவர் ப்ரொடியூசர், நம்ம வந்து ஒரு டைரக்டர் அப்படிங்கிற ஒரு உணர்வே இருக்காது. ஒரு நல்ல நட்பு உரிமை தான் இருக்கும். நமக்கு என்ன வேணும் தான் அவர் கேட்பார். எல்லாம் சௌரியமாக இருக்குதா, எல்லாம் நல்லபடியாக நடக்குதா அப்படின்னு தான் கேட்பாரே தவிர இதையே முடியல. சில சமயங்கள் நானே மனசு ஒடிஞ்சு ஆஸ்திரேலியாலாம் நாங்கள் டைட்டாக பிளான் பண்ணிட்டு போனப்போ ஒரு 2 நாள் சுத்தமாக ஒன்றுமே எடுக்க விடாமல் மழை அடித்து நொறுக்கிடுச்சு. நானே பயந்து போய் வேண்டாங்க, நம்ம வந்து கொஞ்சம் இங்கே எடுத்துக்கிட்டு அப்புறம் மிச்சம் மெட்ராஸில் பண்ணிக்கலாம், இல்லை மலேசியாவில் பண்ணிக்கலாம், இங்கே வேணாம், ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது, வேண்டான்னு. எதுக்கு கவலைப்படுறீங்க, 2 நாள் தானே மழை, நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு இது அவர் எனக்கே சொல்கிறாருன்னா நிச்சயமாக கமல் சாருக்கு ஏன் சொல்லியிருக்க மாட்டார். இன்றைக்கி வந்து கமல் வாழ்க்கையில் எவ்வளவோ ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் ஃபிலிம்ஸ் எடுக்கும் பொழுதும் சரி, மற்ற முறையில் அவர் வந்து தன் கருத்துக்களை சொல்லும்பொழுது பெரிய பின்னணியாக அவருடைய சகோதரன் கூட இருந்திருக்கார். அதனால தான் நான் முதல்ல சொன்னதே தான் திரும்ப சொல்கிறேன். அவர் ஒரு பெரிய கர்ம வீரர். அவரை அவருடைய அஃப்கோர்ஸ் வயசான எல்லாரும் போக வேண்டியது தான், அது இல்லைன்னு இல்லை. பட் சில பேருடைய இழப்பு நம்மால் மறக்க முடியாது. அப்படித்தான் சந்திரஹாசனை நான் நினைப்பேன்.
சந்திரஹாசன் சாரை பற்றி பேசுகிறதுக்கு வாழ்த்துறதுக்கு வயசு இல்லை, இருந்தாலும் அவரோட பெரிய பழக்கம் அப்படிங்கிறதும் இல்லை. விஸ்வரூபம் பிரச்சனை நடந்தப்ப கிட்டத்தட்ட ஒரு 5-6 நாட்கள் ராஜ்கமல் இன்டர்நேஷ்னல் ஆஃபீஸில் தான் இருந்தோம் எல்லாருமே. சூர்யா சார் ஆகட்டும், சிவகுமார் சார், கார்த்திக் சார், ராதியா மேடம் வந்து எல்லாருமே அங்கே சப்போர்ட்டிவாக இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லோரும் அங்கே தான் இருந்தோம். அப்போ மேக்ஸிமம் கமல் சாரை விட சந்திரஹாசன் சார் தான் எல்லோரும் he took care of everyone. So அப்போ டெய்லியும் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அந்த ஏஜில் அவர் காலையில் கிட்டத்தட்ட ஒரு 5:30 6க்கு வந்துடுவார். நைட்டு மறுபடியும் ஒரு 12:30 ஆகிடும் போகிறதுக்கு. ஆனால் எந்த டைமுக்கு பார்த்தீங்கன்னாலும் அவ்வளோ டிசிப்ளின்டாக அவரோட ட்ரெஸ்ஸிங் ஆகட்டும், the way he manages himself, எந்த இடத்துலையும் ஒரு சின்ன டயர்டு இல்லாமல் தெரிவார். காலையில் எப்படி இருக்காரோ நைட்டு 12:30 மணிக்கும் அந்த ஏஜில் அவ்வளோ எனர்ஜி இருக்கும் அவர்கிட்ட. ரொம்ப கோபக்காரன்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் பயங்கர பொறுமையாக இருப்பார். எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணுறதுல அவ்வளோ பொறுமையாக இருப்பார், அவ்வளோ நிதானமாக இருப்பார். கண்டிப்பாக கமல் சாருக்கு, அவங்க சாரோட ஃபேமிலிக்கு இது மிகப்பெரிய இழப்பு. இது எங்கள் ஃபேமிலியில் ஒரு இழப்பாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருப்பார். Mani Ratnam sir brother GS sir இறந்தப்ப எப்படி ஒரு பெரிய வேக்யூம் மணி சாருக்கு ஏற்பட்டுச்சோ அந்த மாதிரி ஒரு பெரிய வேக்யூம். ஏன்னா ஆல்மோஸ்ட் ரைட் ஹேண்ட் மாதிரி கமல் சாருக்கு எல்லாமே அவர் தான். ஸோ இந்த நேரத்தில் அவருக்கும் குடும்பத்தாருக்கும் அனுதாபங்களும் தெரிவிச்சுக்கிறேன். ப்ளஸ் இறைவனடி சேர்ந்த ஐயா அவர்களுக்கு எல்லா அமைதியும் கிடைக்க ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன்.
தனிப்பட்ட முறையில் சொல்ல போனான்னா எங்களுக்கு, அதாவது எனக்கெல்லாம் பெரிய இழப்பு. கமலஹாசன் என்ற மாபெரும் ஆலமரத்துக்கு கீழே வளர்ந்தவங்க நாங்கள். அந்த வீடே கதின்னு இருப்போம். அப்போலேருந்து வந்து அண்ணா ரொம்ப கட்டுக்கோப்பாக எங்களை வழி நடத்தி செல்றதில்ல அவர் மாதிரி இல்லை. ஆழ்வாப்பேட்டையில் வந்து பலவேறு கலைஞர்கள் அங்கே தான் வந்து சேருவோம். நான் மட்டும் இல்லை, Sriram, Santhana Bharathi, so many people வந்து அங்கே தான் வந்து எங்களுடைய ஒரு கலை இலக்கிய பண்பாட்டு கழகமாக இருந்தது அந்த வீட்டில். அப்போ அண்ணா தான் வந்து எங்களை கூப்பிட்டு கமலை வந்து பேச வச்சு எவ்வளோ ஆரோக்கியமான cinema எப்படி இருக்கணும்னு சொன்னாங்க. அவங்க குடும்பத்தில் எல்லாருமே நேஷ்னல் அவார்டு வாங்கியிருக்காங்க. பெஸ்ட்டு நேஷ்னல் அவார்டு எல்லாருமே ஆளுக்கு வாங்கியிருக்காங்க. அவர் கடைசி வரைக்கும் வந்து கமலுக்கு வந்து இது ஒரு பெரிய இழப்பு. ஏன்னா ரைட் ஹேண்ட் மாதிரி இருந்தார் அவர், ரொம்ப ரைட் ஹேண்ட். ஏன்னா கமலை பொறுத்த வரைக்கும் அஃபிஷியலாக நிறைய விஷயங்கள் அவருக்கு தெரியாது. அவருக்கு நடிப்பு நடிப்பு நடிப்பு, படம் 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 இதிலே இருப்பார். மற்ற விஷயங்கள்லாம் அண்ணா தான் பார்த்துட்டு இருந்தார். அந்த வேக்கமை எப்படி நிரப்ப போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. கமல் வந்து மீண்டும் மனதைரியத்தோடு அவருடைய கலையுலக வாழ்க்கையை தொடரணும். அண்ணா இல்லாத வெற்றிடம் வந்து வெற்றிடம் தான், அதை நிரப்புறதுக்கு யாராலும் முடியாது. கண்டிப்பாக அண்ணாருடைய ஆன்மா சாந்தி அடைய ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன்.
அவரை வந்து பசங்க எல்லாருமே டை அங்கிள் டை அங்கிள் தான் கூப்பிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் ட்ரிம் அண்ட் ப்ராப்பர் தான் வருவார். டையெல்லாம் போட்டுக்கிட்டு அப்படியே அப்படி வருவார். ஒரு பெரிய சப்போர்ட்டு நண்பர் கமலஹாசனுக்கு வந்து அவர் ஒரு பெரிய சப்போர்ட். அவர் வந்து கமலா வந்து அவர் அவரோட பையன் மாதிரி தான் ட்ரீட் பண்ணாரே தவிர ஒரு சகோதரன் மாதிரி ட்ரீட் பண்ணல. அதனால் அவருக்கு என்ன ஒரு இது இருந்தாலும், ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் எதாக இருந்தாலும் அவர் கூட பின்னால் நின்று அவர் பெரிய பலமாக இருந்தார். எப்படி சிவாஜி சாருக்கு சண்முகம் அங்கிள் இருந்தாரோ அதே மாதிரி கமலஹாசனுக்கு வந்து சந்திரா அண்ணா வந்து எந்த ஒரு கவலையும் கொடுக்காம, எந்த ஒரு இதுவும் எந்த ஒரு நிகழ்வும் அவருக்கு காதுக்கு போகாமல் இவரே எல்லாத்தையும் ப்ராப்ளத்தெல்லாம் சால்வ் பண்ணி அவரை நிம்மதியாக வேலை பார்க்கறதுக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட்டாக இருந்தார். உள்ளுக்குள்ளே அது அவர் ஆஸ் அ ப்ரொடியூசராக இருக்கும்போது அவருக்கு நிறைய கஷ்டங்கள் வந்திருக்கும். ஏன்னா நடிகர் கமலஹாசனை விட டைரக்டர் கமலஹாசன் வந்து ரொம்ப வேகமான ஆள், எல்லாத்தையும் நினைத்ததெல்லாம் நடக்கணும்னு நினைக்கிற ஆள். அதனால் ப்ரொடக்ஷன் சைடு நிறைய பிரச்சனைகள் வந்தாலும் எல்லாத்துக்கும் வந்து சந்திராண்ணா வந்து ஈடு கொடுத்து பண்ணுவார். எதாக இருந்தாலும் கமலஹாசனே அவர் விட்டு கொடுக்கவே மாட்டார். எந்த ஒரு நிலையிலும் அவர் விட்டு கொடுத்ததே கிடையாது. அவர் என்னதான் அவர் தம்பியாக இருந்தாலும், அவரோட ரொம்ப சின்னதாக இருந்தாலும், அவர் எங்கள் எல்லார்கிட்டையும் வெளியில் பேசும்போது அவர் கமல் சார்னு தான் சொல்லுவார். கமல்னு கூட சொல்ல மாட்டார். என் தம்பி கமல்னு கூட சொல்ல மாட்டார். கமல் சார் வந்தார், கமல் சார் போனார். எங்ககிட்ட பேசும்போது கூட கமல் சார் சொன்னார்ப்பா அப்படின்னு தான் சொல்லுவார். கமல் சார் வந்துட்டாரான்னு தான் எங்கள்கிட்ட கேட்பார். அந்த மாதிரி அந்த அளவுக்கு அவர் அவ்வளோ பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருந்தார். அவருடைய இழப்பு வந்து ராஜ்கமல் ஃபிலிம்ஸுக்கு ஒரு பெரிய இழப்பு தான். இந்த நேரத்தில் அவர் ஆத்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன்.
அண்ணன் சந்திரஹாசனின் மறைவு திரு கமல் மட்டும் இல்லை, நம்ம திரையுலகுக்கே ஒரு பெரிய இழப்பு. அவர் எப்பவுமே நம்ம எல்லோருக்கும் ஒரு துணையாக நின்றவர்.
அவர் ட்ரெஸ் பண்ணுறதை பார்த்தீங்கன்னாவே பார்த்தால் பசி தீரும். நடிகர் திலகம் போல தான் ட்ரெஸ் பண்ணுவார். அவர் டை எல்லாம் எப்போவும் எங்களுக்கு அண்ணன் கமலுக்கு பெரிய துணையாக இருந்தவர். அண்ணன் கமலுக்கு பெரிய இழப்பு.
சந்திரஹாசன் மிக அற்புதமான மனிதர். அதாவது கமல் சாருக்கு அவருடைய நிறுவனத்துக்கு வந்து ஒரு முதுகெலும்புன்னு அவரை தான் சொல்லணும். என்னுடைய சமகாலத்தவர். அடிக்கடி நாங்கள் வந்து ப்ரொடக்ஷன் விஷயம் அல்லது மற்ற ஜென்ரலாக அந்த ஃபிலிம் பிஸ்னஸை பற்றி அடிக்கடி நாங்கள் விவாதிக்கிறது உண்டு. ரொம்ப ரொம்ப அதாவது மோஸ்ட் அன்அசியூமிங் பர்சன். தன்னுடைய திறமை என்னங்கிறது மற்றவங்கள் வந்து ஊகிக்கவே முடியாது. அவ்வளவு அவ்வளவு கெட்டிக்காரர், அவ்வளோ திறமையானவர். சும்மா கிண்டலாக சொல்லுவேன், சார் நீங்கள் பிரமாதமாக அதை பண்ணீங்க இதை பண்ணீங்கன்னு கேட்டால், நோ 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 நோ, நான் வந்து ஜஸ்ட் ஒரு ரிஃப்ளெக்டட் க்ளோரி அப்படிம்பார். என்ன சார் ரிஃப்ளெக்டட் க்ளோரினா, அதுதான் வந்து சந்திரஹாசன் பேர் வச்சுருக்காங்க, இல்லைன்னா சூரியஹாசன்னா பேர் வச்சுருப்பாங்க அப்படின்னு கிண்டல் பண்ணுவார். ரொம்ப அவருடைய மறைவை வந்து ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு அவர் குடும்பத்தாருக்கு, கமல் சாருக்கு, எங்களுக்கெல்லாம். அவர் ஆத்மா சாந்தி அடைய பிரார்த்திக்கிறேன்.
சந்திரஹாசன் சார் வந்து ரொம்ப ரொம்ப இனிமையான மனிதர். எனக்கு அந்த பாக்கியம் 1991 அவரை சந்திக்கிற பாக்கியம் எனக்கு கிடைச்சது. அந்த படம் பேர் வந்து குணா. நான் கமல் சார் கூட 9 படம் பண்ணியிருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறேன். குணா, சிங்காரவேலன், தேவர் மகன், குருதி புனல், காதலா காதலா, கலைஞன், இந்தியன், வசூல் ராஜா, உத்தமவேலன். அந்த ஆஃபீஸில் எப்போ போனாலும் இத்தனை வருஷமாக 91லேருந்து இத்தனை வருஷமாக நான் அவரை சந்திச்சிருக்கிறேன், பல முறை சந்திச்சிருக்கேன். என்றைக்குமே ஒரே மாதிரி இருப்பார். எப்பவுமே சிரிச்சிட்டு அவ்வளோ நல்லா ஆனந்தமாக இருப்பார். அண்ட் பார்த்தீங்கன்னா அவரோட ட்ரெஸ்ஸு ஸ்டைல் அது ஒன்றில் ஒரே உடம்பு அமைப்பு கூட அத்தனை வருஷமும் ஒரே மாதிரி இருந்தார். அந்த ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல் அதே மாதிரி தான். ரொம்ப இனிமையான மனிதர், ரொம்ப சிம்பிள் பர்சன், ஸ்வீட் பர்சன். நீங்கள் அவர் இல்லைன்றது தான் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ரொம்ப நல்லவர். அதனால தான் வந்து சந்திரஹாசன் மிஸ்ஸஸ் வந்து 2 மாதம் முன்னாடி இறந்துட்டாங்க. அந்த பிரிவு வந்து 2 மாதத்துலேயே வந்து அது ஒரு நல்ல ஆத்மான்னு தான் சொல்லணும். நன்றி, வணக்கம்.
சந்திரஹாசன் அவர்களுடைய மறைவு கமல் சாருக்கும் சாருஹாசன் சாருக்கும் சுஹாசினி மேடம்க்கும் எவ்வளோ பெரிய இழப்பு அப்படின்றத வந்து நம்ம எல்லாருக்குமே புரிஞ்ச ஒரு விஷயம். அந்த குடும்பத்துக்கு இந்த நேரத்தில் என்னுடைய ஆதரவை தெரிவிக்கிறதுக்காக வந்திருக்கேன். ஒரு நிழல் போல இருந்திருந்தார் கமல் சாருக்கு. அவர் வேலை செய்கிறதே தெரியாது, பட் ஒரு பயங்கர ஒரு பில்லர் ஆஃப் ஸ்ட்ரென்த்தாக இருந்திருந்தார். அவருடைய ஆத்மா சாந்தி அடையட்டும்னு வேண்டிக்கிறேன்.
உலக நாயகன் என்று உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் மக்களாலும் மற்றும் தேசம் முழுவதும் ஏன் உலகத்தின் பல்வேறு நாடுகளிலும் அறியப்பட்ட புகழ்பெற்ற பெரும் கலைஞராக நடிகராக திகழக்கூடிய அருமை சகோதரர் திரு பத்மஸ்ரீ கமல்ஹாசன் அவர்களுடைய இரண்டாவது சகோதரர் திரு சந்திரஹாசன் அவர்கள் லண்டனில் இயற்கை எய்தியை ஒட்டி இன்றைக்கு அவர்களுடைய படத்தை திறந்து வைத்து அஞ்சலி செலுத்துகிற நிகழ்ச்சி காமராஜர் அரங்கத்தில் நடைபெற்றிருக்கிறது. நானும் சகோதரர் கமல்ஹாசன் அவர்களை தொடர்ந்து பல ஆண்டுகளாக அறிந்தவன் என்கிற முறையிலேயும், இவர்களுடைய தந்தையார் திரு கமல்ஹாசன் அவர்களுடைய தந்தையார் ராமநாதபுரம் மாவட்டத்தை சார்ந்தவர், பரமக்குடியை சார்ந்தவர், சுதந்திர போராட்ட தியாகி, இன்னும் சொல்ல போனால் பழைய காங்கிரஸ் தலைவர், காங்கிரஸ் குடும்பம், அந்த குடும்பத்தை சார்ந்த அதில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரர் இயற்கை எய்திவிட்ட அந்த சூழ்நிலையில் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் சார்பிலேயும் என்னுடைய சார்பிலேயும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை சந்திரஹாசன் அவர்களுடைய மறைவுக்கு தெரிவிப்பதற்காகவும் அவருடைய திருவுருவப் படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தி வணக்கம் செலுத்துவதற்காகவும் இந்த நிகழ்ச்சியிலே நான் பங்கேற்றேன். அவருடைய சந்திரஹாசன் அவர்களுடைய இறந்து வாடக்கூடிய அவருடைய மூத்த சகோதரர் திரு சாருகாசன் அவர்கள், சகோதரர் கமலஹாசன் அவர்கள் மற்றும் அவருடைய குடும்பத்தினர் எல்லோருக்கும் எனது ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இறைவனடி சேர்ந்துள்ள சந்திரகாசன் அவர்களுடைய ஆன்மா இறைவனடியில் இளைப்பாற இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
சகோதரர் கமலஹாசனோட சகோதரர் சந்திரஹாசனோட மறைவுக்கு வந்து தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனம் சார்பில் எங்களுடைய இரங்கலை தெரிவிக்கிறதுக்காக நாங்கள் வந்து கலந்துக்கிட்டோம். 81 வயசில் வந்து அவர் வந்து அவரோட மறைவு அவங்க குடும்பத்துக்கு உண்மையாக வந்து கமல் சார் ரொம்ப நேரம் பேசியிருந்தார். அவரோட சகோதரர் வந்து அவருக்கு எந்த வகையில் இழப்பாக இருந்தார், எப்படி உதவியாக இருந்தார், அவர் தான் வந்து தாய் மாதிரி தாய் தந்தை மாதிரி அவரை வந்து அரவணைச்சி இந்த லெவலுக்கு கொண்டு வந்தாருங்கலாம் சொல்லிட்டு இருந்தார். அவரோட துக்கத்தில் நாங்களும் பங்கெடுத்துக்கணுங்கிறதுக்காக தான் எங்கள் அமைப்பு சார்பாக எல்லோரும் வந்து கலந்துக்கிட்டோம். அவரோட ஆன்மா சாந்தி அடைய எங்களுடைய பிரார்த்தனை செலுத்திக்கிறோம்.
ஒரு மனிதனின் வாழ்க்கையில் தாயை இழந்து விட்டான் என்று சொன்னால் ஏறக்குறைய தன்னை இழந்ததற்கு சமமாக நினைக்கப்படுகின்றது. அப்படியே நிகழ்ந்தும் வருகிறது. மரியாதைக்குரிய அண்ணன் கமலஹாசன் அவர்கள் தன்னுடைய தாயினுடைய ஸ்தானத்திலே தன்னுடைய சகோதரர் மரியாதைக்குரிய சந்திரஹாசன் அவர்களை வைத்து பார்த்ததோடு மட்டுமல்லாமல், மரியாதைக்குரிய சந்திரஹாசன் அவர்கள் ஏறக்குறைய தன்னுடைய வாழ்நாள் முழுமையும் கமலஹாசன் அவர்களுடைய முன்னேற்றத்திற்காக கலைத்துறையாக இருந்தாலும் சரிதான், தனிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் சரிதான், அந்த முன்னேற்றத்திற்காக தன்னையே அர்ப்பணித்தவர். ஒரு நல்ல சகோதரனாக, நல்ல நண்பனாக, ஒரு தாயைப் போல எல்லா நிலைகளிலும் இருந்து அவருக்கு உதவிய மரியாதைக்குரிய சந்திரஹாசன் அவருடைய மறைவு மிகப்பெரிய அளவிலே அவரை பாதித்திருக்கின்றது. மரணமடைந்த போது மரியாதைக்குரிய சகோதரர் கமலஹாசன் அவர்களோடு நான் தொலைபேசியிலே பேசி என்னுடைய சார்பிலும் நான் சார்ந்திருக்கக்கூடிய கட்சியினுடைய சார்பிலும் பிரதமர் நரேந்திர மோடியினுடைய சார்பிலும் என்னுடைய வருத்தங்களை தெரிவித்துக் கொண்டேன். இன்று நேரடியாக வந்து இந்த இரங்கல் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். கமலஹாசன் அவருடைய எஞ்சிய காலத்தை இறைவன் நல்ல முறையிலே வழிநடத்த பரிபூர்ணமான பிரார்த்தனைகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அவருடைய வாழ்வு மென்மேலும் சிறக்க வேண்டும். மேலும் பல வெற்றிகளை அவர் குவிக்க வேண்டும். அவர் குவிக்கக்கூடிய ஒவ்வொரு வெற்றிகளும் தமிழ் சமுதாயத்தினுடைய வெற்றியாக அமைய வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றேன்.